வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய பொழுதில் சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி என்று தான் சொல்ல முடியும். வார வாரம் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியில் பல்வேறுபட்ட குடும்பங்களை உங்களுக்காக நாங்கள் அடையாளப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் நாங்கள் அராலி பகுதியை நோக்கி கடந்து வந்திருக்கின்றோம் என்று தான் சொல்லலாம். அராலி பகுதி வந்து பார்த்தீர்களாக இருந்தால் ஒரு பரிச்சயமான ஒரு பகுதி என்றே நாங்கள் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் இங்கு பல்வேறுபட்ட குடும்பங்களை வந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சி மூலமாக அடையாளப்படுத்தி இருக்கிறோம். அது மாத்திரமில்லாமல் பல்வேறுபட்ட உதவிகளும் வந்து இந்த மக்களுக்கு கிடைத்தது உண்டு. அதுவே நமக்கு பெரும் மகிழ்ச்சி என்று தான் சொல்ல முடியும். நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நம்முடைய உறவுகளுக்காக கொடுப்பதற்கு ஒரே ஒரு காரணம் தான், உதவி செய்யுங்கள் என்பதுதான் எங்களுடைய பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. வார வாரம் நாங்கள் ஒவ்வொரு குடும்பங்களை வந்து உங்களுக்கு அடையாளப்படுத்துகின்ற நேரங்களில் உங்களால் முடிந்த உதவிகளை வந்து பல்வேறுபட்ட குடும்பங்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதுல குறிப்பா புலம்பெயர் உறவுகள் எல்லாருமே வந்து பல பேருக்கு வந்து பல உறவுகளை வந்து பல உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். போன வாரத்துல வந்து நீங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து பார்த்திருப்பீர்கள். இதே கிராமத்தில் இருக்கக்கூடிய 11 குடும்பங்களை வந்து நாங்கள் தெரிவு செய்து அவர்களுக்கும் வந்து ஒரு சில பண உதவிகளை வந்து நாங்கள் கொடுத்திருந்தோம். அது மாத்திரமில்லாமல் இன்னும் அவர்களுடைய உதவிகள் தொடரும் என நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை கதைத்து விட்டு கடந்து வந்தோம். இந்த வாரம் வந்து பார்த்தீர்களாக இருந்தால் இந்த வாரம் கொஞ்சம் வித்தியாசமாக கடந்து செல்ல போகிறது எங்களுடைய நிகழ்ச்சி. இந்த அராலி பகுதியில் நாங்கள் தெரிவு செய்த குடும்பங்களில் 20 குடும்பங்களை வந்து இன்றைய நாளில் நாங்கள் அடையாளப்படுத்த காத்து கொண்டிருக்கிறோம். அதுல தெரிந்த முகங்களும் இருக்கலாம், தெரியாத முகங்களும் இருக்கலாம். அதில் இன்றைய நாளிலும் வந்து இவர்களுக்கு வந்து ஒரு சில உலர் உணவு பொதிகளை வந்து கொடுப்பதற்காக லண்டன் பிரதேசத்தில இருந்து கடந்து வந்திருக்கின்றார் என்று தான் சொல்ல முடியும். அவர் மூலம்தான் இந்த உதவி வந்து இவர்களுக்கு கடந்து செல்ல காத்து கொண்டிருக்கிறது. தர்மரட்னம் செல்வ சுதர்ஷினி லண்டன் பிரதேசத்துல வந்து இருக்காங்க. அதாவது புலம்பெயர் தேசத்துல இருந்து எங்களுடைய இலங்கைக்கு வந்து இவ்வாறான மக்களுக்கு தான் உதவி செய்யணும் என்பது வந்து அவருடைய பல நாள் கனவு. இது மாத்திரமில்லை, அவருடைய உதவி இன்னும் பல உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியாமல் பல உதவிகள் வந்து சென்றிருக்கிறது. எனவே இன்றைய நாளில் எங்களுடைய டான் குடும்பத்தோடு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியோடு இவர்கள் கைகோத்திருப்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தான் சொல்லலாம். எனவே எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியோடு கைகோர்த்து இந்த 20 குடும்பங்களுக்கு வந்து உலர் உணவு பொதிகளை வந்து நாங்கள் கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றோம். பல மணி நேரம் ஆகிவிட்டது. இங்கு வந்து இன்றைய நாளிலும் இந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு சில குடும்பங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருக்கலாம், தெரியாதவர்களாக இருக்கலாம். அவர்கள் எல்லாரையுமே வந்து உங்களுக்காக நாங்கள் அறிமுகப்படுத்த போகின்றோம். இத்தோடு இவர்களுடைய உதவிகள் நின்று விடாமல் இன்னும் பல மக்களுக்கு, இவ்வாறான மக்களுக்கு உதவிகள் வந்து சென்றடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எனவே எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியானது ஒரு நிகழ்ச்சியாக பார்க்காமல் எங்களுடைய உறவுகளில் ஒன்றாக நினைத்து கொண்டு நீங்கள் உதவிகளை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே வந்து தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியோடு. இப்போ எவ்வாறான மக்களை நாங்கள் பார்க்க போறோம் என்றதை பார்க்கலாம்.
இந்த உலர் உணவு பொதி கிடைக்கப்பெற்ற 20 மக்கள்ல ஒரு சில மனிதர்களோடு நாங்கள் இன்றைய நாள்ல வந்து கதைக்க காத்து கொண்டிருக்கோம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பல பேருக்கு நாங்கள் பல உதவிகளை வந்து செய்து விட்டு போகலாம். ஆனால் அந்த உதவிகள் வந்து அவர்களுக்கு முழுக்க முழுக்க கிடைக்கிறதா என்பதை வந்து கட்டாயம் நாங்கள் பார்க்க வேண்டும். என்று சொன்னால் இன்றைய நாளில் ஒருவர் ஒரு வேளை சாப்பாடை கொடுத்து விட்டார் என்று சொன்னால் அவர் சாப்பிட்டு விட்டார். ஆனால் நாளை யார் கொடுப்பார் என்பது தான் கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இவர்களுடைய வாழ்வாதாரத்தை எந்த அளவுக்கு எங்களால் இல்லாமல் பண்ண முடியுமோ அதை சார்ந்து நாங்கள் கட்டாயம் யோசிக்க வேண்டிய ஒரு நிலையில வந்து தள்ளப்பட்டிருக்கோம். குறிப்பா வந்து இந்த அராலி பகுதியில வந்து பல்வேறுபட்ட மக்கள் இவ்வாறாக இருக்கிறார்கள். நாங்கள் காணொளி எடுத்தவர்களாக இருக்கலாம், எடுக்காதவர்களாக இருக்கலாம். இப்படி எத்தனையோ மக்கள் இந்த இடத்துல வந்து வாழ்வாதாரத்தால வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பது தெரியும். அதுல வந்து மிக மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட பல குடும்பங்களை இந்த அராலி பகுதியில வந்து உங்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு குடும்பங்களாக வந்து அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து இந்த உதவும் கரங்கள் நிகழ்ச்சி மூலமாக உதவி செய்ய வேணும் என்று சொல்லி புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து பல்வேறுபட்ட மனிதர்கள் வந்து கடந்து வருகிறார்கள். எங்களோடு இணைந்து தங்களால் முடிந்த உதவிகளை வந்து இவ்வாறான மக்களுக்கு வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரம் எங்களுடைய உதவும் கரங்கள் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி பார்த்தீர்களாக இருந்தால் ஒரு 20 குடும்பங்களை வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம். அந்த 20 குடும்பங்கள்ல வந்து இப்போது அவர்களுடைய நிலை எவ்வாறாக இருக்கிறது, இவர்களால் முடிந்த ஒரு உலருணவு பொதியை வந்து அவங்க கொடுத்திருந்தாங்க. ஆனால் இப்போது எப்படி இருக்கு அவங்களோட மனநிலை என்பதை தான் நாங்க கேட்டறிஞ்சு கொள்ள போறோம். இப்ப இன்றைக்கும் எங்களோட ஒரு அம்மா கதைக்க வந்திருக்கிறா, நாங்க அவாவோட கதைக்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட சொந்த இடம் அராலி தானா?
அராலி அராலி
அராலி தான். சரி, இதுல இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கிறீங்க?
கிட்டத்தான கொஞ்சம் தூரம் தான்.
சரி, உங்களோட குடும்பத்தை பற்றி சொல்லுங்க. யார் யார் இருக்கு?
குடும்பம் அவள் 18 வயதில் எயில் படித்து கிளம்பினவ.
ம்
அதோட இப்போ 40 வயது ஆச்சு. மன நோய் கிளினிக்கில் குளிச்ச கொடுத்து கொண்டு வாரேன். அதோட இவர் தம்பி யாரும் அதே நிலைமை தான் பெருத்தான். நான் வேலி அளவு போக இயலாது, சரியான கஷ்டம் எனக்கு.
ம்
சாப்பாட்டு பிரச்சனை கஷ்டம்.
ம்
மருந்துக்கு கூட்டி கொண்டு போகணும் கிளினிக்கு, 500 ரூபா போகணும் பஸ்ஸுக்கு போய் வர. அப்போ அதே நிலப்பால அவ பெரிய படுக்க படுக்கிறா. வீட்டில் அவர் தான் ஒரு ஆள் வியாபாரம் போய் வருவார், கொஞ்சம் காசு தருவார் சாமானுக்கு, அதை கொண்டு தான் ஜீவிக்கிறோம். இளைய தம்பி யாரோ ஒரு ஆள் 2 பேர் கல்யாணம் செய்தவா, அவ ஒரு ஆள் விட்டுட்டு போயிட்டா வெளிநாட்டுக்கு. அந்த படியனும் என்னோட தான். அவரும் கொஞ்சம் விட்டுட்டு 2 பிள்ளையோட போட்டான். மற்ற மகன் தான் ஒரு ஆள், அதுக்கு 2 பிள்ளை. அவரும் கஷ்டம்தான். பிழைச்சா அவற்ற காசும் பெற்ற காசை பண்ணி தான் ஜீவியம்.
சரி, மொத்தம் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? 3 பேரா?
ஓ இல்லை, 3 படிக்கணும், ஒரு பொம்பளை பிள்ளையும்.
3 பிள்ளை.
அதில் இப்போ 2 கல்யாணம் செய்ததும் ஒரு அவன்ட விட்டுட்டு போட்டு ஒரு ஆள் தான் கல்யாணம் செய்தா இருக்கிறார். இதில் நின்ற தம்பியும் மூத்த மகளும் இயலாது.
சரி, அவர் 2 பேருக்கும் என்ன இப்பதான் பாதிக்கப்பட்டிருக்கணுமா இல்லைன்னு சொன்னா?
இப்போ அவர் வந்து 18 வயதில் அவள் படித்து கொண்டிருந்தவா, ஏயில் படித்து கொண்டிருந்தவா. ஏயில் படித்து கொண்டிருக்கேன் அந்த மனநோய் குழப்பங்கள் ஏற்பட்டு இப்போ 40 வயதாக போச்சு அவாவுக்கு. அதில் இருந்து அவள் குழப்பம், அப்படியே குழப்பமாக இருக்கிறாள். தெல்லிப்பழை கிளினிக் தான்.
சரி, இப்ப இவருக்கு என்ன மாதிரி இன்றைக்கு உங்களோட வந்து?
இவருக்கும் இடையில அப்படியே இருந்து ஒரு 17 16 வயதில் சுமார் வைத்தம் மத்தம் வந்து தனக்கு வழியில் பயமாக கிடக்கண்டா அப்படியே ஒரு வருத்தத்தை தொடங்கினேன். அதில் இருந்து இவரும் மனநோய். இவர் வேலைக்கு
சரி, இவர் தான் மூத்தவர் அவங்களோட வீட்டுல?
இல்லை, அவன் பிள்ளை மகள் மூத்த இவர் ரெண்டாவது.
மகள் தான். அப்ப இவருக்கு இப்ப எத்தனை வயசு ஆகுது?
இவருக்கு 40 வயது ஆகுது, அவருக்கு 41 வயது.
41 வயசு.
எனக்கு 20ல் வெளியே அந்த பிள்ளைகளை குழந்தை அடைச்சி எனக்கு இப்போ 40 42 62 வயது.
ஒரு ஆளுக்கு 18 வயசுல, ஒரு ஆளுக்கு 17 வயசுல இந்த நோய் வந்து.
அவருக்கு 60 வயது நோய் வந்து இவ்வளோ வருஷம் மாமா ஆஸ்பத்திரி பெரிய ஆஸ்பத்திரி உள்ளுக்கு என்ன கேட்டு பாருங்கோ, இந்த தேய் எப்படி எப்படி இந்த பிள்ளைய கூட்டுறாள்.
அப்ப இவ்வளவு வருஷமும் நீங்கள்
அன்றைக்கு நான் படியேறவே காலை இல்லாமல் இருக்குது. மேல் மாட்டுக்கு என்ன நீ பிள்ளை என்ன பார்க்க போறியோ இல்லை நான் என்ன பார்க்குறதோ, அவாக்கு பிளட் எடுத்து ரத்தம் எடுக்க அடுத்த போகணும், பிளட் எடுத்து சோதிக்கணும். இல்லை நீ ஒரே படுக்க வீட்டில் அப்பாட்ட பார்த்தா படுக்கு அவாவோடையும் சேர்ந்த பிள்ளை தான். அவளுக்கே இந்த அப்பாடு தெரியும். அவள் விலை உண்டா செஞ்ச பிள்ளையா. நாங்கள் ஒன்றும் போய் பேச மாட்டோம். ஒரு படுக்குது. நான் என்ன செய்கிறது? குளிக்க பார்க்குறது எல்லாம் செய்கிறேன் நான் தான்.
அப்ப ஐயா என்ன தொழில் செய்யற?
ஐயா தான் நான் வியாபாரம் போவேன், இந்த மீன் வியாபாரம் வந்து போவேன்.
என்ன வியாபாரம் செய்யற?
அவரே வீட்டில் பிள்ளைகளுக்கு அக்கறை இல்லை. படுக்கிற பிள்ளைகளுக்கு இழுத்து வெளியில் போட்டுட்டு இதுவள் விசாரிக்கைகளுக்கு ஏன் சாப்பாடு போடுறேன்ட்டு வரி வரி நல்லா குடிச்சிட்டு அப்படி சண்டை. வெத்தக்கார பிள்ளைகளுக்கு தான் நான் தின்னாடி உணவு கொடுக்கணும், குளிக்க வாக்கணும். இருக்கிற என்றா நான் இருக்க மட்டும் அதுகளை பார்ப்பேன்.
ம்.
நான் இல்லாட்டிக்கு எனக்கு தெரியாது. நான் இருக்க மட்டும் அது தனியாக செய்யலாமா? அதுகள் கவனமாக பார்க்கணும்னா எந்த முடிவு. அவர் கொஞ்சம் முஸ்பாத்தியில் அப்படி பேசுவார். அவருக்கு ஒரு மாதம் 5000 ரூபா கொடுக்குறவன் தான்.
ம்.
அது இல்லையாண்டு இல்லை, அந்த 5000த்தை எடுத்துன்னு வந்து உடுப்பு வேணும், உடுப்பால் வாங்கி போடணும் தானே.
ம்.
உடுப்பு வேணும், சாப்பாடு செலவு, சாப்பாடு கஷ்டம்தான்.
ம்.
என்ன அது காலை மேலே ஒரு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தா பேருந்து ஒருக்கா சாப்பிடும். இரவில் ஒன்றும் சாப்பிடாது. 5-6 குளிசை இரவுக்கு போட்டுட்டு படுக்கும். அதுக்கு ஓடி ஒரு பிசுக்கோத்து வேண்டாவோ பிஸ்கட் வேண்டுனா ஒன்று கொடுக்கலாம், ஒரு மாப்பைய வேணா ஆற்றி கொடுக்க அதுகளுக்கு வசதி வராது.
ம்.
அவர் இளையமான ஒரு 200 300 தருவார். இவர் ஒரு 500 தந்தா காலையில் எல்லாம் செய்யணும். புறம் சமையலுக்கு எடுக்கணுமெண்டா காணாது தானே.
ம்.
அப்போ நான் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த விட்ட போகலாது வினோதாரத்தை கொண்டு சீவிக்கிறோம்.
அப்ப இப்படியோ தான் உங்களோட லைஃப் போகுது நம்ம வாழ்க்கை.
இப்படி எந்த லைஃப் போகுதோ இது கம்பியாவோட நீங்கள் காய்ச்சி பாருங்க வாதலில்லா பாட்டை பற்றி.
சரி அம்மா, அப்ப உங்களுக்கு ஏதாச்சும் யாராச்சும் உதவி செய்யணுமா? அப்படி கிராமத்துல இப்படி இருக்கிறீங்க.
கிராமத்தில் பெருசாக உதவி அண்டு கிடையாது. அந்த பிள்ளையும் ஒரு வேலைக்கும் போகிறதில்ல, எத்தனையோ வருஷமாக இருக்கிறான்.
ம்.
உதவிகள் ஒன்றும் இல்லை.
ம்.
மற்ற நான் சொன்னேன், வாக்கு ஒரு 5000 ரூபா காய் ரெண்டு பிள்ளை வெத்தக்கார பிள்ளை ஒரு 5000 ரூபா தாரவை தான் இல்லையாண்டு இல்லை 5000 ரூபா தார.
ஆ. ம் ம் ம்
மற்ற இப்படியான உதவிகள் கணக்காக கிடைக்கிறே இல்லை.
ம்
இப்போ ஒரு 2 மாதத்துக்கு மேலே அந்த பிசி வலை வந்த பக்கத்தில் ஒரு பொதி தந்தவன்.
ம்
அது இப்போ 2-3 மாதமாக போச்சு இல்லையாண்டு ஒரு பொதி வந்து தந்தவன்.
ம்
அது பூரா சரியில்லை. இப்படியான அந்த அரிசியால் வந்து இப்போ ஒரு ஆட்களுக்கு எல்லாரும் கொடுத்துச்சுனே, அதில் ஒரு பேக் கிடச்சி எங்களுக்கு 4 பேரும் சேர்ந்து ஒரு பேக், எல்லா பிள்ளைகளும் எல்லாருமா சேர்ந்து ஒரு பேக்கு.
ம். அப்ப அரசாங்கத்தால வர சமுத்தி அதுகள் QR காசு அது எது அதெல்லாம் தரது எவ்வளவு வருமா மாசம்?
அது அது வருங்க. அது அது இவரோட தான் எல்லாம் இன்னும் தான் எனக்கு உள்ளது சொல்லு. அது ஒரு பிரச்சனை. டிஆர் காசு எவ்வளோ தெரியணும், டிஆர் காசு எவ்வளோ தெரியணும் வேண்டாம். அவர் அந்த உள்ள காசு எல்லாரும் எடுத்து கொண்டு வாண்டா அவர் தான் போடுவார். எடுக்க 2 சாமான் கொண்டு போடுவேன், தானும் வியாபாரம் போவேன், தாரத்தையும் வேண்டி இப்படியே நடக்குது. எனக்கு இவ்வளோ ஆண்டத்தை சொல்லுறேன் இல்லை. அவளுக்கு சில நேரம் சட்டை துணிகள் வேண்டியது நான் கூடவே எனக்கு சட்டை இல்லை, உடுப்பே எனக்கு இல்லை. அந்த அளவு கட்டத்தில் வேண்டியதை வேண்டியதை அவாவுக்கு தான் கொடுக்கணும். இப்போ சட்டியோட ரெண்டுனா நாக்கள் வேற போனாலும் இந்த சீலை கட்டி கொண்டு ஓடிடலாம். கூட ஒரு நல்ல சட்டியாண்டா போட்டு வந்துக்க கூடாது.
ம்
எல்லாம் கஷ்டம். என்ன செய்யறது? இதுக்கு தக்க தோச்சடிச்சு போட்டோம் செய்யலாம். ஆனால் உண்மையில அந்த ஏரியாக்கெல்லாம் நான் தான் கஷ்டமண்டா கூட யாரையும் கேட்டு பாருங்க, அம்பிகா கேட்டு பாருங்க, உண்மையில கஷ்டமண்டா நான் தான் குடியானாது. ஏன்னா நான் என்ன கடவுளேண்ட உழைக்க போவேன், வேற என்ற காசு பொம்பளையால் கொடுக்கிறேன், உழைக்க போவேன்.
ம்
இந்த பிள்ளை ரெண்டையும் பேர்த்த கடவுளை விட்டுட்டு போகலாம் வீட்டில் ஏலா பிள்ளை போகலாம்.
ம். ஆ சரி.
5 நான் தான் அந்த பானைக்கு அரிசி போடவும் போட்டுட்டு போகிறேன்னு பிள்ளை ஏதோ கேட்டதுபடியே வரைச்சிரியான்னு சொல்ல போட இல்லை.
ம்
அது நான் தான் அதுக்கு போய் போடுறேன். சட்டி வானாளி போட்டோம் கலைச்சாம கொடுத்துட்டேன். நீ அரிசி போடுறதோ என்ன வேலையோ நான் தான் அங்கே எனக்கு இல்லை. உங்களை போல ஒரு வடிவான பிள்ளை. அந்த பிள்ளை இப்போ 40 வயது வந்து தனியாமல் போகுது. எனக்கு மாத்திரமே எத்தனையோ பேருக்கு இந்த கஷ்டம் வந்தால் தானே ரெண்டு மயனத்தை தாங்கி கொண்டு இருக்கிறேன்.
ம்.
அது இதுக்கு மட்டும் இது என்னோட வடிவான பிள்ளை. ஆனால் படித்தவளே படித்தவள் நானும் பிள்ளைய படிப்பிக்கலாமன்னு ஒரு தான் ஒரு படிக்கட்டுக்காண்டு தான் நானும் அதை பார்த்து படிப்பிச்சு கொண்டு வந்தேன்.
எப்படியோ போகுது. ஆ ஏற்பட்டுச்சு. ம்
என்னுடைய ஒரு 18ல் உழம்பினான். படிப்பில் வேண்டாம் மணியாடு இருந்து படித்து தான் ஒரு வேலை ஆகணும்.
ம்.
என்ன இந்த ஆக்கள் இந்த இதுகளும் கிடக்குத்தானே, இந்த கெடுக்கிற வேலைகளும் அதிலும் இருக்குத்தானே, அந்த கடுப்போ அல்லவா அந்த தன்மையாக தான் அந்தோண்டியா வருத்தம் வந்ததோ அது எனக்கு தெரியாது.
சரி.
பெரிய பிள்ளையா இந்த இதாக இருக்கேக்க அட்டனுக்கு வந்துக்கிட்டு கேட்க ஒரு கை கால் குளிர் வந்தது.
ம்.
அந்த குளிர்ந்த வேவு தான் அவாக்கு அந்த குணத்தை கொண்டு வந்ததோ நாங்கள் ஆக்களையும் கூட சொல்லினாலும் ஏதோன்ற காலம்.
சரி அம்மா, ஓகே. நாங்க முடிஞ்ச அளவு உங்களுக்கு உதவி செய்ய ட்ரை பண்றோம், கதைக்கிறோம்.
என்ன நீங்கள்
ஏன்னு சொன்னா இந்த நிகழ்ச்சியை நாங்க எடுக்கிறத யாராச்சும் செய்யற உதவியை கொண்டு வந்து கொடுப்போம்.
செய்ய நீங்கள் நான் போய் பேசினாலும் அம்பியோட கேட்டு போகிறேன்.
சரி.
அம்பியா அந்த வீட்டுக்கு 2 வீடு தள்ளித்தான் நான் இருக்கிறோம். இந்த அம்மா இவ்வளோ ஒரு கஷ்டப்பட்ட அம்மான்னு சில பேர் கூலிக்கண்டாலும் போகும், ஏன்னா கூலிக்கே போயிடலாம்.
ம்.
3000 ரூபா காசு வேணா பிஸ்கெட்டு மாவு வேண்டுவேன். அதுவும் இங்கே இவன் இந்த கடையில தான் 2 சாமான் பண்ணி கொண்டு போக போகிறோம்.
சரி, கவலைப்படாதீங்க. இத மாதிரி உதவிகள் கிடைச்சா
கடைக்கு ஒரு 300 ரூபா காசு காணுமோ சாமானுக்கு போட்டு.
சரி, நாங்க உங்களுக்கு வந்த உதவிகள் செய்யறோம்.
சரி அம்மா, நன்றியோ.
நன்றி அம்மா.
சரி சரி.
சரி.
என்ன நேயர்களே, இன்றைய நாளிலும் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக 20 குடும்பங்களை தெரிவு செய்து அவர்களுக்கு நாங்கள் உலர் உணவுப் பொதிகளை வந்து வழங்கி இருக்கின்றோம். அதாவது புலம்பெயர் தேசத்திலிருந்து கடந்து வந்த சகோதரி தான் இந்த உதவியை வந்து வழங்கி இருந்தார்கள். அது மாத்திரமில்லாமல் இதுல வந்து ஒரு சில இந்த உதவி கிடைத்த ஒரு சில அம்மாக்களோட வந்து நாங்கள் ஒரு சில விடயங்களை கதைக்க காத்து கொண்டிருக்கோம். உதவி கிடைக்க பெற்றதுல இந்த தாயாரும் ஒரு ஆள் தான். இவாவோட நாங்க ஒரு சில விஷயங்களை கதைக்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நீங்கள் எங்க இருக்கிறீங்க?
நான் அராலியில் இருக்கிறேன்.
அராலில. சரி, உங்களோட குடும்பத்தை பற்றி சொல்லுங்க. யார் யார் இருக்கிறீங்க?
எங்களை குடும்பம் 4 பேர்.
ம்
நாங்கள் மகன் கல்யாணம் முடித்து அவர் பிரிஞ்சிருக்கிறார்.
ம்
மற்றொரு ஆள் மாவீரர்.
ம் ம் சொல்லுங்க, அழக்கூடாது. ம்.
மகள் ஒரு ஆள் கல்யாணம் இல்லாமல் இருக்கிறார்.
சரி, எத்தனை வயசு அவாக்கு?
42.
42 வயசு. சரி, மொத்தம் எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு சொன்னீங்க?
எனக்கு 4 பேர்.
4 பேர். அதுல ஒரு ஆள் மாவீர சாவடைஞ்சிட்டார், ஒரு ஆள் திருமணம் செஞ்சு கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறார், மற்ற இன்னொரு ஆள்
மூத்தது இன்னொரு கல்யாணம் முடிச்சா அவள் பிள்ளைகளோட அவ இருக்கிறாள். இருக்கிறாள்,
கல்யாணம் இல்லை, வீட்டை தான் இருக்கிறாமே.
வீட்டில் தான் இருக்கிறாள்.
சரி, உங்களோட கணவர் என்ன தொழில் செய்யற?
கணவருக்கு விழுந்து கால் முறிஞ்சு போய் இருக்கிறார்.
ம். கணவர் சும்மா அப்படித்தான் இருக்கிறாரு.
அவர் வேலைகள் செய்ய ஏழுமை விடாத கொஞ்சம் நடக்க இயலாது.
அடக்கேடா. சரி, அப்ப உங்களோட வீட்டை பாக்குறத 3 வேளை சாப்பிடணும், அந்த தேவைகள் எல்லாமே யாரம்மா பாக்குற?
நாங்கள் ஒரு சின்ன பெட்டி கடை வச்சுக்கிறோம்ல, அதில் பானை அதுகளை எடுத்து வந்து வியாபாரம் செய்து சாப்பிட்றோம் ஒரு அளவுக்கு.
ம். சரி, அதுதான் உங்களோட ஒரு உதவியா இருக்கு. அந்த கடையை வச்சுதான் நீங்க. சரி, உங்களுக்கு அந்த கடை போட்டு தந்ததே
கடை நாங்களாக தான் போட்டது.
நீங்களா தான் போட்டு.
சின்ன கடை தான். ஜீனிய தேயிலை சோப்புகள் அதெல்லாம் விற்கிறோம். பானும் எடுத்து விற்கிறோம் அதோட உதவியாக.
சரி, அவ்வளோதான் இருக்கும். சரி, உங்களோட மகன்?
எனக்கும் வருத்தம்டா, நாளடைப்பு,
ம்
கண்ணே இல்லாது, கண் ஆப்ரேஷன் செஞ்சிருந்த கண் அது சோங்காக்கி வாயெல்லாம் விழுத்து சரியான கஷ்டப்பட்டு நாங்கள் பெரிய ஆஸ்பத்திரியில கொப்பியில் மருந்துகள் அங்கே தான் எடுக்கிறது.
ம் ம். சரி, உங்களுக்கு ஏதாச்சும் உதவி வருதா?
எனக்கு ஒரு உதவியும் இல்லை.
இல்லை, அந்த ஒரு சின்ன கடை மூலம் தான் உங்களோட உதவி போகுது. சரி, உங்களோட கடைசி மகளுக்கு வந்து
42 வயசு.
42 வயசு. சரி, இந்த காசு இல்லாத காரணத்தால திருமணம் செய்யாம இருக்கிறா. அப்ப உங்களோட தான் இருக்கிறா அப்பாவா?
எங்களோட தான் இருக்கிறா. அவள் தைப்பா, அவளுக்கு தையல் மிஷினும் இல்லை. நாங்கள் வந்து கேட்டும் ஒரு தரம் ஒரு உதவியும் செய்யலை.
ம்
தையல் மிஷின் இல்லை. மற்றது நாங்கள் எங்களுக்கு வனியால் வந்த உதவி பணத்தில் தான் ஒரு மிஷின் எடுத்தோம். அது பழுதடைஞ்சு போச்சு.
ம் ம்.
பாப்பாவும் அதை இழைச்சி கையை விட்டுட்டா.
மனைவி கைவிடப்பட்ட நிலையில ஒரு மகன் இருக்குன்னு சொன்னீங்க. அப்ப அவரால உங்களுக்கு ஏதாச்சும் உதவி கிடைக்குதா?
அவரும் இந்த இந்தோனேசியாவில் உள்ள குடிபாட்டு இருக்கிறார். கல்யாணம் இங்கே இல்லை,
இங்கேயும் இல்ல அவர். வெளிநாட்டுல தான். அதுவும் அந்த புடிபட்டு வேலைக்கு போயில்லாத ஒரு நிலைமையில இருக்குது.
வேலைக்கு போகிற நிலையில் இருக்கிறார். அவருக்கு ஒரு பிள்ளை கொஞ்சாதி எல்லாரும் அங்கால தான்.
சரி, அப்படி இப்படியும் உங்களோட லைஃப் போகுது. அப்ப என்ன இன்றைக்கு சாப்பிட்டு நீங்கள்?
நாங்கள் பான் சாப்பிட்டோம்.
விடியப்பான்னு சாப்பிட மத்தியானம் சமைச்சாச்சோ?
தான் சமைக்க போகிறோம்.
இதுதான் சமையல். நீங்க தான் சமையலா இல்லாட்டி மகள் செய்வா?
மகள் செய்வவங்க ஒரு பிள்ளை ஒன்று வன்னியில் இருந்தவ, அவாக்கு சுகம் இல்லை. அவ பார்க்க வந்து போனா வந்துட்டா தெரியாது.
சரி, ஓகே.
ம்.
எனக்கு சந்தோஷம் இன்றைக்கு உங்களை சந்திச்சது.
ஆ
என்னன்னு சொன்னா இந்த 20 மக்கள்ல நீங்களும் ஒரு அம்மாவா இருக்கிறது ஹாப்பி அம்மா.
ஆ
இவ்வாறான உதவிகள் கிடைச்சா கட்டாயம் நாங்கள் இங்கே அறிவிப்போம். அதன் மூலமா உங்களுக்கு ஒரு சில உதவிகள் கிடைக்கும்.
ஆ ஆ
அழக்கூடாது, இவ்வளவு காலம் வாழ்க்கையை கொண்டு போயிட்டீங்க, இன்னும் அவ்வளோ இருக்குது, அழக்கூடாது. சரியா? அதாவது நடக்க வேண்டிய நேரங்கள்ல வந்து நடக்கும். சரியா? சந்தோஷமா இருங்க. நன்றி.
நன்றி.
மாற்றம் ஒன்றே மாறாதது போல எவ்வளவுதான் எங்களுடைய தேசங்கள்ல வந்து மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் இவ்வாறான மக்கள் ஒரு சில இடங்களில் இருக்கத்தான் செய்கிறார்கள். குறிப்பா வந்து இப்போது எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய இலங்கை திருநாட்டை வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் பொருளாதாரம், எங்கு பார்த்தாலும் பொருளாதாரம், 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 இவைதான் எல்லாருடைய காதுகளையும் வந்து ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இவ்வாறு பொருளாதாரங்கள் அதிகரிக்க மக்களுடைய நிலை இவ்வாறாகத்தான் மாறிக்கொண்டிருக்கும். எனவே வந்து இந்த பொருளாதாரம் வந்து ஒரு நல்ல வகையில இருக்கின்ற காலகட்டத்துல வறுமைக்குட்பட்டவர்கள் என்பது வந்து மிகவும் குறைவாக இருந்தார்கள். எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு என்பது இருக்கப்பட்டது. ஆனால் இப்போது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நவீனங்கள் வளர்ந்து எங்களுடைய வேலை தளங்களை வந்து குறைத்து விட்டது என்று தான் சொல்ல முடியும். குறிப்பா நாங்க ஒரு தொலைக்காட்சியை வந்து எடுப்போமாக இருந்தால் அந்த இடத்துல வந்து ஒரு காலகட்டத்திலேயோ சரி இப்பவோ சரி ஒரு செய்தியை வாசிக்க வேணும் என்று சொன்னால் ஒரு மனிதர் தேவை, சரியாக ஒரு முறைப்படி கற்ற ஒரு மனிதர் தேவை. ஆனால் இப்போது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டெக்னாலஜி வளர மனுஷங்களே இல்லாமல் ஒரு செய்தி வாசிப்பாளரை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை நவீனத்துக்கு வந்து வளர்ந்து கொண்டு போகுது. இவ்வாறு இருக்க நவீனம் கொஞ்சம் கொஞ்சமா வளர வளர நாளைக்கு என்ன நடக்கும் என்று சொன்னால் மனிதர்களே வேலைக்கு தேவையில்லை, மிஷின் எல்லாமே போதும் என்ற ஒரு கட்டத்துக்குள்ள வந்திருப்போம். இப்போது நீங்க இந்த நிகழ்ச்சியிலேயே வந்து பார்த்திருப்பீங்க, ஒரு தாயார் வந்து கதைச்சிருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல வந்து உரல்லா சரி, ஆட்டுக்கல்லா சரி, அம்மியா சரி, அதுகளில் வந்து நாங்கள் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டு போகும்போது எங்களுடைய ஆரோக்கியமும் சரி, எங்களுடைய உயிரோ சரி, எல்லாமே வந்து நல்ல ஒரு நிலையில வந்து இருந்தது. ஆனால் இப்போது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே மாற்றம் அடைந்ததன் காரணமாக எல்லாருமே வந்து எங்களுடைய ஆயுளை வந்து மிகவும் குறைத்து கொண்டு போகிறது இந்த நவீனம் என்று தான் சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தால் நவீனம் கட்டாயம் தேவை, இன்னொரு பக்கம் பார்த்தால் நவீனம் தேவையில்லாமல் எங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து இந்த வாழ்க்கை வந்து போய்கொண்டிருக்கிறது. எனவே இந்த நவீனங்கள் வளர்கிறதோ எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை தான் மாறிக்கொண்டு போகிறது. எங்கு சென்றாலும் நாங்களும் எடுக்கின்றோம் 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 ஒவ்வொரு மக்களை ஒவ்வொரு இடத்துல இருந்து. இவ்வாறான மக்கள் அந்த விதைப்பதை எப்படி நாங்கள் அறுவடை செய்வோமோ அதை மாதிரி வந்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால வந்து எங்களால் முடிந்த அளவுக்கு எங்களால் என்ன செய்ய முடியுமோ அவற்றைத்தான் எங்களால் செய்ய முடியும். இந்த உதவும் கரங்கள் நிகழ்ச்சி மூலமாக இவ்வாறான மக்களை வந்து நாங்க எங்களுடைய உறவுகளுக்கு அறிமுகப்படுத்துற வேளையில அவர்களாக மனமிறங்கி, அட இவ்வாறான மக்கள் இருக்கிறாங்க, இவங்களை பார்த்தா என்னுடைய சகோதரர் மாதிரி, என்னுடைய தாய் மாதிரி, என்னுடைய தந்தை மாதிரி, என்னுடைய அண்ணன் மாதிரி அப்படின்னு சொல்லி நினைச்சு யாராச்சும் மனமிறங்கி இவர்களை போல் உதவி செய்வார்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இந்த காணொலியை வந்து ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காக பதிவேற்றி கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நிகழ்ச்சியை பார்த்து எங்களுடைய மக்களுக்கு எங்களுடைய மக்கள் உதவி செய்ய வேண்டும். குறிப்பா வந்து இந்த இவ்வாறான மக்களுக்கு வந்து அதிகமான உதவிகள் கிடைக்கப்பெறுவது புலம்பெயர் தேசங்கள்ல இருந்துதான். இன்னும் அதிகமாக எங்களுடைய உறவுகளிடத்திலிருந்து நாங்கள் உதவிகளை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மக்களுக்கு வந்து நீங்கள் இன்னும் பல உதவிகளை வந்து வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் குறிப்பா இன்றைய நாளிலும் தன்னுடைய பொன்னான நேரத்தை செலவழித்து தன்னுடைய இலங்கை நாட்டுக்கு தன்னுடைய குடும்பத்தை பார்க்க வந்த இடத்தில் எங்களுடைய சகோதரியாக இருக்கக்கூடியவர் தான் தர்மரட்னம் செல்வ சுதர்ஷினி. லண்டன் பிரதேசத்திலிருந்து வந்திருந்தாங்க. இருந்தாலும் வந்த நான் இவ்வாறான மக்களுக்கு நான் எத்தனை உதவியை வழங்கி இருக்கிறேன், தெரிஞ்சும் தெரியாமலும் உதவிகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இவ்வாறான ஒரு 20 மக்களுக்கு நான் உதவி செய்துட்டு போறதுல எனக்கு பெரிய ஒரு நேரமும் இல்லை அப்படின்றதுக்காக வந்து அவரும் எங்களோடு கலந்து வந்து இவ்வாறான மக்களுக்கு உதவிகளை கொடுத்து சந்தோஷமாக கதைத்து சென்றிருக்கின்றார். குறிப்பா அவருடைய பயணம் மிகவும் அருமையாக ஆரோக்கியமான ஒரு பயணமாக இருக்க வேண்டும். மீண்டும் அந்த லண்டன் தேசத்தில் அவர் நல்லபடியாக போயிறங்கி இன்னும் இவ்வாறான இப்படி இருக்கக்கூடிய பல மக்களுக்கு உதவிகளை வந்து வழங்க வேணும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி மூலமாக வாழ்த்துக்களை நான் நிகழ்ச்சி மூலமாக பரிமாறிக்கொள்கிறேன். அது மாத்திரமில்லாமல் இந்த மக்கள் சார்பாக இவர்களுக்கு உதவி கிடைக்க பெற்றது எனக்கு பெரும் சந்தோஷம் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு வாரமும் இவர்களை வந்து நான் ஒரு காணொலி எடுக்கின்ற வேளையில் எனக்கும் கவலை தான். ஆனால் நான் வந்து ஒருவருக்கு உதவி செய்யலாம், இருவருக்கு உதவி செய்யலாம், எல்லாருக்கும் வந்து என்னால் செய்ய முடியாது என்று சொன்னால் நாங்களும் அவ்வாறான ஒரு நிலைமையில் இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். எனவே என்னால் முடிந்த அளவு இந்த நிகழ்ச்சியை வந்து சரியான முறையில் தொகுத்து இதை மக்களுக்கு வழங்குகின்ற வேளையில் அந்த மக்கள் இவர்களுக்கு உதவியை வழங்குவது மிக சிறப்பு, மிக சந்தோஷம் என்றுதான் சொல்லலாம். எனவே இன்றைய நாளில் மராளி பகுதியில் 20 குடும்பங்களை வந்து நாங்கள் கதைத்திருந்தோம். அவர்களுக்காக உலர் உணவு பொதிகளை வந்து கொடுத்திருந்தோம். இதே மாதிரியான உதவிகள் இன்னும் பல உதவிகள் எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு கடந்து வர வேணும். இந்த மக்களுடைய முகத்தில் ஒரு பொன் சிரிப்பை நாங்கள் காண வேணும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாளிலும் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியை நாங்கள் முடிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இம்மட்டு நேரம் தொழில்நுட்ப உதவியை வழங்கிய எங்களுடைய ராஜ்குமார் மற்றும் விபூஷன் இருவர்களுக்கும் வந்து பெரிய ஒரு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் இது போல் அடுத்த வாரம் இன்னொரு நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேர்களே.